வெள்ளிக்கிழமை அப்படின்றது ஒரு லட்சுமிகரமான நாள், ஒரு சுப நாள், ஒரு புண்ணிய நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்போ அந்த வெள்ளிக்கிழமையில் என்ன என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணினால் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பொங்கும், வாழ்வில் வளம் பெருகும் அப்படின்ற விஷயங்களையும், என்ன மாதிரியான விஷயங்கள் தவிர்த்தால் உங்களோட வாழ்க்கையில் நன்மை, நல்ல யோகா அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போ பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஒரு மகாலட்சுமி, ஒரு அம்பிகை அப்படின்றது வீட்டில் குடிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அவங்களுக்கான நாளாகவும் இது உங்களுக்கு இருக்கும். அப்போ இது ஒரு புனிதமான நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த நாளில் ஒரு நல்ல விஷயங்களை, ஒரு உங்களுக்கு ஒரு சுப விஷயங்களை தொடங்குறதுக்கு அது ஒரு நல்ல யோகமான நாள். இந்த நாளில் தொடங்கிய காரியம் தடை இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். அதில் வந்து ஒரு தடங்கல் பிரச்சனை எல்லாம் வராமல் இருக்கும். அதுவும் வந்து ஒரு ல லட்சுமியோட ஒரு அருளும் உங்களுக்கு இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ அந்த அருள் கிடைக்கிறதுனால அந்த விஷயத்தில் நீங்கள் தடை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் கண்டிப்பாக செய்ய முடியும். அப்போ செல்வம் அப்படின்றதே குறிக்கக்கூடியது மகாலட்சுமி. அப்போ அந்த வெள்ளிக்கிழமை ஒரு விரதம், ஒரு சுப விஷயங்கள் அப்படின்றத தொடங்கி அல்லது ஒரு வழிபாடு அப்படின்றத நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து அந்த மாதிரியான பூஜை அப்படின்ற விஷயங்களை பண்ணும்போது நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் நினைத்த மாதிரியான ஒரு கனவு பலிதமாகக்கூடிய வகையில் செல்வங்கள் உங்களுக்கு சேரும். வீட்டில் சுபிட்சம், நல்ல யோகா அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஒரு சுப தினம், புனித நாள் அப்படின்றது பார்த்துட்டோம். அப்போ இந்த புனித நாளில் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு என்ன யோகங்களை கண்டிப்பாக இருக்கும், ஏதாவது ஒரு விஷயங்கள், ஒரு நல்ல விஷயங்கள் செய்யும்போது அது எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றதையும், அப்போ இந்த நாளில் என்ன உங்களுக்கு ஒரு விஷயங்கள் தவ ஒரு சில விஷயங்கள் பண்ணக்கூடாது இல்லையா, அப்போ அந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் லைக் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போது வீட்டில் ஒரு மகாலட்சுமி தேவி அப்படின்றத உங்களுக்கு வீட்டில் பூஜை அறையில் வச்சுருப்பீங்க, போட வச்சுருப்பீங்க. அப்போ அந்த பூஜைக்குள்ள மகாலட்சுமிக்கு ஒரு செந்தாமரை மலர் வைத்து பூஜை அப்படின்றத வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுவாங்க. கண்டிப்பாக செல்வ வளம் உங்கள் வீட்டில் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு தடையே இருக்காது. பொருளாதாரம் நிதி நெருக்கடி பிரச்சனை வராமல் நல்ல யோகமான அமைப்பாக இருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக எல்லாருக்குமே இருப்பது, எல்லாருமே பிடிப்பாங்க தெரியும். அப்போ வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமான், மகாலட்சுமி, அப்போ சுக்கிரனோட அருள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த மூணுமே விஷயம் ச ஒரு முருகப்பெருமான் அப்படின்றது திருமண அமைப்புகள் சுப விஷயங்கள் நடக்கிறது, தடைகள் பிரச்சனைகள் விளக்கக்கூடியவர். சுக்கிர பகவானும் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அப்படின்ற விஷயங்களாக வந்துடும். அப்போ மகாலட்சுமி அருள் அப்படின்றது வீட்டில் ஒரு நல்ல யோகம் அப்படின்ற அமைப்புகளும் உங்களுக்கு வரும். அப்போ இந்த மாதிரியான வெள்ளிக்கிழமை விரதம் பிடிக்கிறது இந்த மாதிரியான ஒரு நல்ல யோகங்களை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்றது நம்ம வீடு குளித்து வீட்டெலாம் சுத்தம் பண்ணி ஒரு எல்லாமே ஒரு நீட்டாக க்ளீனாக வச்சுருப்போம். அப்போ ஒரு வீட்டில் சுத்தபத்தமாக இருந்தால் தான் ஒரு லட்சுமி கடாட்சம் நமக்கு வீட்டில் கிடைக்கும், மகாலட்சுமி அருளும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக அந்த இதை வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அப்போது ஒரு அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான், அப்போ அவருக்கு ஒரு தீபமேற்றி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக பண வரவு கிடைக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு தடைகள் பிரச்சனைகள் இருக்குது, பணம் கொடுத்த பணம் திருப்பி வரலையா, வெள்ளிக்கிழமை அரச மரத்தடியில் இருக்க விநாயகர் பகவானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் அமைப்புகள் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். பணம் சீக்கிரமாக உங்களுக்கு கையில் கிடைக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு அப்படின்றதும் இந்த வெள்ளிக்கிழமை பண்ணுவது மிக மிக சிறப்பு. அப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணணுமா வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. அதுவுமே உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அப்போ நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும்போது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். அந்த குபேரனோட அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடை கிடைக்குங்க. அப்போ வெள்ளிக்கிழமை இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கல், உப்பு, தானியங்கள், பருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஸ்டோருக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா? அப்போ வெள்ளிக்கிழமை இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் வந்து நிறைய வைக்கலாம். அப்போ அதன் மூலம் உங்களுக்கு வீட்டில் ஒரு மகாலட்சுமியோட யோகம் அருள் வீட்டுக்கு வரும். அதன் மூலம் உங்களுக்கு அந்த ஒரு வீட்டில் சுபம் அப்படின்ற விஷயம் நடக்கும். கடன் பிரச்சனை இருக்குது மெயினாக இது வந்து குறையும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐதீகமும் கண்டிப்பாக இருக்குங்க. வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சுமை குறையும், நல்ல யோக அமைப்புகளும் இருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை ஒரு எட் இரவு எட்டு மணிக்கு உங்களுக்கு சுக்கிர ஓரை வருது. அப்போ அந்த சுக்கிர ஓரையில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானோட அருள் அப்படின்றது ஒரு திருமணம் தடைகள் பிரச்சனைகள் இருக்கிறது பெண்களுக்கு நல்ல யோக அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை அதே மாதிரி அரிசி பருப்பு அப்படின்றது ஒரு தானம் அப்படின்றது கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புண்ணியம் அப்படின்றது விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு மஞ்சள், சந்தனம், குங்குமம் அப்படின்ற விஷயங்களை அந்த மாதிரியான ஒரு பொருட்களை வெள்ளிக்கிழமை யூஸ் பண்ணுறதுக்கும் மிக மிக புனிதமான நாள், நல்ல யோகா அமைப்பு அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். அப்போ அடுத்து வெள்ளிக்கிழமை இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வீட்டுக்கு பக்கத்துலேயே எறும்பு புத்து அப்படின்னு விஷயங்கள் அந்த இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் உணவு அப்படின்றது கொடுக்கலாம். பசுமாடு அப்படின்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அப்போ பசுமாட்டுக்கு உணவு அப்படின்றத கொடுக்கலாம். இது கொடுத்தாலும் வீட்டுக்கு அதிர்ஷ்டம் யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அப்போ இதை மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ திருமணமாகாத பெண்கள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு உங்களுக்கு சில பேர் உங்கள் குடும்பத்தில் திருமணமாகாமல் இருந்தால் அப்போ வெள்ளி அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் ஒரு உதவிகள் அவங்களுக்கு செய்யலாம். உணவு, அரிசி, பருப்பு அந்த மாதிரி சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஒரு வந்து பார்த்திங்கன்னா தானமாக கொடுக்கலாம். மஞ்சள் வஸ்திரங்கள், ஆடை அப்படின்றத உங்களுக்கு ஒரு தானமாக கொடுக்கலாம். இதன் மூலம் ஒரு சுக்கிரனோட வலுவும் அமைப்பும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். லட்சுமி தேவியோட அருளும் உங்களுக்கு யோகமாக கிடைக்கும். பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பசும்பால் அப்படின்றத ஒரு அந்த கோயிலுக்கு கொடுங்க. பச்சைப்பால் தான், பசும்பால் தான் கொடுக்கணும். அது கொடுத்தீங்கன்னா ஒரு அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல யோகா அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். வெள்ளிக்கிழமை மெயினாக ஒரு ஆபரணங்கள் வாங்கலாம். தங்கம் வாங்குவதற்கு சிறப்பான நாள் வெள்ளிக்கிழமை. அந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கும் வெள்ளிக்கிழமை சிறப்பான நாளாக இருக்குது. அப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்றது பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வா அந்த செஞ்சிங்கன்னா அதில் உங்களுக்கு நன்மைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை அன்று ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது. அது செய்தால் நமக்கு ஒரு பிரச்சனைகள், சிக்கல் அப்படின்ற விஷயங்கள் வரும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வெள்ளிக்கிழமை பணம், நகை, தை தயிர், ஒரு உப்பு, பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கடனாக வந்து பெறக்கூடாதுங்க. மெயினாக கடனாக பெறக்கூடாது. அது பெற்றால் அதில் நமக்கு ஏதாவது சிக்கல், பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் வந்துடும். அப்புறம் வீட்டை சுத்தபத்தமாக வச்சுருக்கணும் இல்லையா? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரக்கூடிய நாள். அப்போ அந்த நாளில் நம்ம வீட்டை அசுபமாக வைத்தால் அப்போ அதில் மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்காது. அப்புறம் நம்ம செல்வம் மற்ற விஷயங்கள்லையும் பொருளாதார நெரு நெருக்கடியில் பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். மெயினாக வெள்ளிக்கிழமை ஒரு முடி திருத்தம், முடி வெட்டுறது அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம செய்யக்கூடாது. நகை வெட்டுறது அப்படின்றதும் நம்ம பண்ணக்கூடாது. அதையும் வந்து எல்லாருமே பெரியவங்க நம்ம முன்ன ஏற்கனவே எச்சரிக்கையாக சொல்லி வச்சுருக்காங்க. அது எல்லாருமே கடைக்கு கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லாவே கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் வெள்ளிக்கிழமை மெயினாக அந்த ஆடை ஆப ஆடை அந்த ஆபரணம், வெள்ளி ஒரு தங்கம் அப்படின்றலாம் நம்ம போட்டிருப்போம், மோதிரம் போட்டிருப்போம், கழுத்தில் போட்டிருப்போம். அந்த மாதிரியெல்லாம் கழட்டி வைக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு நமக்கு அது ஒரு இரவலாக அப்படின்ற விஷயங்களை அந்த கொடுக்கக்கூடாது. ஆபரணங்களை இடை இரவலாக கொடுக்கக்கூடாது. அந்த மெயினாக ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ராகு காலம். அப்போ அந்த நேரத்தில் விளக்கேற்றுறது, ஒரு சுப விஷயம் பண்ணுறது, ஒரு கோயிலுக்கு போகிறது அப்படின்றத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஒரு ராகு காலம் அப்படின்றதே ஒரு கெட்ட விஷயம். அதில் வந்து இந்த மாதிரியான ஒரு முக்கியமான புனித நாளில் பண்ணுறது அதை தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். மெயினாக பூஜை அறையை வந்து வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்யக்கூடாது. அதுக்கு முத நாளே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கணும். வெள்ளிக்கிழமை நம்ம சுத்தம் பண்ணக்கூடாது, நீட்டாக சுத்தம் பத்தமாக க்ளீனாக இருக்கணும். அடுத்து நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை வந்து நம்ம பால் அப்படின்ற விஷயங்கள் காய்ச்சினா அதை வந்து பொங்காமல் பார்த்துக்கணும். அது ஒரு ஐதீகமாக கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து துவைக்கிறதுக்கு மற்றும் க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருப்போம் அழுக்கு துணியெல்லாம். அப்போ அன்னைக்கு நம்ம வாஷ் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம், அந்த அழுக்கு துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை அடிக்கடி அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை கவனமாக எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அடுத்தபடியாக உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு மாமிசம் அப்படின்றது நான்வெஜ்ஜுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட்றதையும் இந்த நாளில் தவிர்க்கிறது நல்ல யோகமான அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து கருப்பு நிற ஆடை அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் கருப்பு நிற ஆடை அப்படின்றது போட வேண்டாம். போடாமல் இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக நன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறோம், தேங்காய் பழம் வாங்கிட்டு போவோம், தேங்காய் உடைப்போம். தேங்காய் உடைக்கும் போது ஒரு இரண்டு ரெண்டாக வந்துட்டால் பரவாயில்லை, ரெண்டுக்கு பதிலாக மூணாக ஒரு ரெண்டுக்கு மேலே உடையும் போது அதை சாமிக்கு படையலாம் அப்படின்ற விஷயங்கள் வைக்க வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்துறது உங்களுக்கு நல்லது. அப்புறம் ஒரு பூஜையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம இயற்கையாக வந்து வரக்கூடிய பூ அப்படின்றத நம்ம வச்சு பூஜை அப்படின்றது பண்ணணும். செயற்கையாக பண்ணக்கூடிய ஒரு பூ மலர் அப்படின்ற விஷயங்களை வாங்கி சாமிக்கு வைப்போம். அப்போ அதை வந்து அந்த வெள்ளிக்கிழமை வந்து செயற்கையாக பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை தவிர்த்துறது நல்லதாக இருக்கும். அப்போ வீடியோ பதிவை சீக்கிரமாக எல்லாருமே கேட்கணுன்றதுக்காக என்ன விஷயங்கள் வெள்ளிக்கிழமை கடைப்பிடிக்கலாம், ப கடைப்பிடித்தால் நம்மளோட வாழ்க்கையில் செல்வ வளம் சேரும், யோகம் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது, சுபிச்சம் பொங்கும், நல்ல காரியம் சுப விஷயம் சீக்கிரம் எப்படி நடக்கும் அப்படின்றத தெளிவாக பார்த்தோம். கடன் அமைப்பு பிரச்சனைகளும் குறையும். இந்த வெள்ளிக்கிழமை விரதம் மற்ற விஷயங்கள் இப்போ சொன்னதை இந்த வீடியோ பதிவில் கேட்டது எல்லாருமே கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் அப்படின்றது வெள்ளிக்கிழமை இவ்வளோ யோகங்கள், ஒரு புனிதமான நாள், அற்புதமான நாள், நல்ல விஷயம், வீட்டில் சுபிச்சம் பொங்கக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்றதான். அப்போ என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் கவனமாக விழிப்புணர்வோடு பார்த்துக்குங்க. அது இருந்தாலும் சீட்டில் சிக்கல், கடனமைப்பு பிரச்சனைகள், தொந்தரவுகள் உங்களுக்கு வரும். அப்போ இது போல் நிறைய தகவல்களை நம்மளோட சேனலில் கண்டிப்பாக பார்க்க முடியும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை வெள்ளிக்கிழமை என்ன செய்யலாம் அப்படின்றத ஒரு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு மற்ற யாரும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.